அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் ஜோதிடாலயத்திலிருந்து நான் உங்கள் ஜோதிடர் trichendurar. முருகருக்கும் சர்பத்திற்கும் நிறைய தொடர்புகள் உண்டு. முருகப்பெருமானே சர்ப அவதாரம் எடுத்தார், பாம்பு அவதாரம் எடுத்தார் அப்படிங்கிறது புராணங்கள் கூறுகிறது. அதனால தான் முருகனு காலு கீழே மயில் ஏன் இருக்குன்னு நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரியும். ஏன் மயில் இருக்குது? அசுர மயில் இருக்குது, சூரரால் வந்த மயில், தேவலோக மயில் சொல்லி 2 மயில் முருகப்பெருமான் வச்சுருக்கார். வடக்கு நோக்கி மயில், தெற்கு நோக்கி மயிலாம் நீங்கள் நிறையா படிச்சிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் பாம்பை பற்றி நிறைய பேர் தெரியாது. ஏன் முருகன் காலுக்குள்ள பாம்பு இருக்குது? ஏன் இருக்குன்னா முருகனையே அந்த பாம்பு அவதாரம் எடுத்ததால் பாம்பு இருக்குது. அப்போது சர்பத்திற்கும் முருகனுக்கு மிக நெருங்கிய தொடர்பு இருக்குது. இதை ஏன் இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ கார்த்திகை மாதம் நடந்துட்டுருக்கு. முருகனுக்கும் சர்பத்திற்கும் உண்டான ஒரு 3 விசேஷமான கோயில்கள் சொல்கிறேன். நிறைய கோயில் இருக்குது, மிக முக்கியமான 3 கோயில்கள். முருகப்பெருமான் எம்பெருமான் பிறந்ததாக கருதக்கூடிய, அவர் பிறந்த இடமாக இருக்கக்கூடிய குக்கே சுப்பிரமணிய சுவாமி, குக்கேயில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி நாகர் சர்பம் குடைபிடிக்க அந்த கோயில் அமைப்பு இருக்கும். சிலை வடிவமே அப்படிதான் இருக்கும். ஒன்று. இரண்டாவது maruthamalai, பாம்பாட்டி சித்தர் இருக்கக்கூடிய maruthamalai. மூன்றாவதாக அது நம்ம karur மாவட்டத்தில், நம்ம karur மண்ணில் பாலமலை என்கின்ற மலையில் முருகப்பெருமான் சர்பத்துடைய பாம்பின் சொரூபங்களுடைய புத்துக்கள் அமைப்புகளுடைய முருகப்பெருமான் இங்கு இருக்கிறார். இங்கே முருகப்பெருமானுக்கு பின்னாடி பிற்பகுதியில் முருகனுக்கு வலக்கை பக்கத்தில் சர்பத்தோடு இருக்கக்கூடிய ஒரு திருத்தலமாக இருக்கிறது பாலமலை. கரூரில் நடக்கக்கூடிய பல்வேறு திருமணங்கள், பகுதி திருமணம் 100% பாலமலை நடந்த திருமணமாக இருக்கும். அதில் பண்ணுவதனால என்ன விசேஷம் அப்படின்னா, திருமண தடங்கள் நீங்கும், திருமண வேண்டுதல்கள் கைகூடி வரும், குழந்தை பிறப்பு வரும். பாலமலையில் சென்று தொடர்ந்து 6 கிருத்திகை ஒரு 6 கிருத்திகை என்றுக்கு 6 விளக்கு, மண் விளக்கு, 6 விளக்குலையும் இழுப்பெண்ணெய் ஊற்றி ஏற்றி வர 6 கிருத்திகை அன்று இரவு நேரம் ஒரு மாலை பொழுதில் பண்ணி வர 100% காரிய சித்தி கைகூடக்கூடிய ஒரு மலையாக பாலமலை இருக்குது. அப்பேற்பட்ட பாலமலையில் இந்த கார்த்திகை மாதத்தில் முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கக்கூடிய இந்த மாதத்தில் கார்த்திகை தீபமே அதனுடைய அம்சம்தான். தீபத்தின் சுரூபமாக முருகப்பெருமானை பூஜை செய்யக்கூடியது கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட முருகப்பெருமானுக்கான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குது. கார்த்திகை மாதத்தில் சபரிமலை போகிறாங்க, திருவண்ணாமலை நீங்கள் போகிறீங்க. ஆனால் முருகனுக்கு விசேஷமான மாதத்தில் கார்த்திகை மாதம் ஒன்று. அதான் கார்த்திகை பெண்களுக்கு வளர்ப்பு தாய்க்கான ஒரு மாதம். அப்போது தாயாகணும், கன்சீவ் ஆகணும், குழந்தை பேர் வரணும் அப்படின்னு எண்ணக்கூடியவர்கள் பாலமலை வந்து வழிபாடு செய்து மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கலாம். அந்த பாலமலையில் மாதந்தோறும் கிருத்திகை நட்சத்திரம் அன்று மாலை பொழுதில் எண்ணற்ற மக்களுக்கு annathanam த்தை திருச்செந்தூர் அறக்கட்டளை சார்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த முறை கார்த்திகை மாதத்திலே annathanam ஆனது வெகு விமர்சையாக நடக்கும். அன்பர்கள் அனைவரும் அலைகடலில் திரண்டு வந்து முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அனுகூலத்தை பெற வேண்டும். பாலமலையின் சிறப்பை உலகம் அறிந்து கொள்ள நாம் இதை செய்து கொண்டிருக்கிறோம். முருகப்பெருமான் ஆணைக்கிணங்க செய்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் இந்த பாலமலை என்று சொல்லக்கூடிய karur மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருத்தலத்திற்கு ஒரு முறையாவது வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை 6 இழுப்பனை தீபம் வைப்பதன் மூலம் நீங்கள் அனைவரும் பெற வேணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.